வாங்க வாங்க ரேவதி, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டுட்டோம் நாங்க.
பூரி உருளைக்கிழங்கு வச்சு தரேன், சாப்பிடு வா ரீத்திகா.
நான் சாப்பிட்டுட்டேனே.
மதியம் சாப்பிட்டு தான் போகணும்.
சரி சரி, சாப்பிட்டு போறோம்.
ரேவதி, உனக்கு ஒன்று தெரியுமா? ஜெயஸ்ரீ சூப்பரா பிரியாணி செய்வா.
ஆமா ஆமா, சூப்பரா பிரியாணி பண்ணுவாங்களே.
உனக்கு பிடிச்ச ஆலு இருக்கு, உனக்கு பிடிச்ச தம் ஆலு பிரியாணி செஞ்சு தரேன், ஓகேவா?
ஓகே.
இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஆலு தம் பிரியாணி எப்படி செய்யலான்றது பார்ப்போம். இதுக்கு இந்த சின்ன உருளைக்கிழங்கு, ஊட்டி உருளைக்கிழங்கு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பொட்டேட்டோவை நம்ம எடுத்துக்கணும். அரை கிலோ சின்ன உருளைக்கிழங்கு எடுத்துக்க போகிறோம் 1 கிலோ அரிசிக்கு. பெரிய வெங்காயம் ஒரு 10 தோல் உரித்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். பெரிய தக்காளி ஒரு 10 கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 3 பச்சை மிளகா கீண்டி வச்சுக்கலாம். 3 இன்ச்சு இஞ்சி வந்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 பெரிய பூண்டு உரித்து வச்சுக்கலாம். ஒரு 25லேருந்து 30 உருளைக்கிழங்கு வரும், சின்ன உருளைக்கிழங்கு, அது தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை பட்டாணி தோல் உரித்து வச்சுக்கலாம். புதினா அரை கட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். கொத்தமல்லியும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப சின்னதாக இருந்தால் கட் பண்ண வேண்டாம். பிரியாணி இலை ஒரு 3 எடுத்துக்கலாம். கிராம்பு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். பட்டை ஒரு 3 பெரிய துண்டு எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு 7 தட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கிலோ அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணிட்டதுக்கு பிறகே நம்ம எப்போ பிரியாணி செய்ய போகிறோமோ அப்போ ஊற வச்சா போதும். அரிசி நிறைய நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எடுக்கிறது பாஸ்மதி ரைஸு. இது 1 கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறோம். இதை நல்லா கழுவிடலாம். 2 முறை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம் தட்டு போட்டு. இப்போ பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கலாம். தயிர் 1 கப் எடுத்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் எடுத்துக்கலாம். சர்க்கரை 1 ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். நெய் எடுத்து வச்சுக்கலாம். கல் உப்பு எடுத்து வச்சுக்கலாம். காய்ந்த மிளகாய் தூள் எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு எண்ணெயும் மெஷர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சின்ன டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம எண்ணெய் எடுத்து வச்சுக்கணும். குக்கிங் ஆயில் எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி பிரியாணி வந்து தம் ப்ராசஸில் தான் செய்ய போகிறோம். அதனால் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அடிகனமான அகலமான பாத்திரம் எடுத்து அது காய்ந்ததுக்கு பிறகு மெஷர் பண்ணி வச்சிருக்கிற எண்ணெயும் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ந்ததுக்கு பிறகு 3 பச்சை மிளகா கீண்டி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலையை சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாமும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கியதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்சி அதை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும்.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கியதுக்கு பிறகு 3 ஸ்பூன் அளவுக்கு காய்ந்த மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கியதுக்கு பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்ச புதினாவை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லியையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிறதுலையே அது நல்லா மசியணும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தோல் உரித்து வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம், பெருசாக இருந்தால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க உருளைக்கிழங்க. கப்பளவுக்கு ஃப்ரெஷ்ஷு பட்டாணி, பச்சை பட்டாணி தோல் உரித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். இப்போ கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சர்க்கரை 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருந்தோம். இப்போ மீதி இருக்கக்கூடிய தயிரையும் சேர்த்துடலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு புதினாவையும் கொத்தமல்லியையும் சேர்த்துக்கலாம். கப்பில் கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கிற தயிரையும் மொத்தம் சேர்த்தாச்சு. இந்த 1 கிலோ அரிசிக்கு 1 கப்பு தயிர் ஃபுல்லாக தேவைப்படுது. உருளைக்கிழங்கு இந்த மசாலாக்களோடு சேர்ந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். ஒரு 6 டம்ளர் தண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அது மொத்தத்தையும் சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றியதுக்கு பிறகு ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாம். 1 கிலோ அரிசின்றது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டம்ளரில் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு வரும். பெரிய டம்ளராக இருந்தால் அதுக்கு 6 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தம் ப்ராசஸில் செய்கிறதுனால 6 டம்ளர் தண்ணி தாராளமாக விடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம தட்டு எடுத்து பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்து இருக்கும். பட்டாணியும் பாருங்கள் நல்லா வெந்து வந்துடுச்சு. லெமன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த லெமனை பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த எலுமிச்சம் சாறை கொட்டைகள் எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் வந்து சேர்த்துக்கலாம் கொட்டையை எடுத்துட்டு. இப்போ ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம அரிசியையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர கலந்து விடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே கலந்து ஒரு ஹாஃப் பாயில் ஆகட்டும். ஒரு பாதி வேக்காடு நம்ம கலந்து வேக வச்சிட்டோம்னா ஒரு 20 நிமிஷம் வந்து தம் இருந்தால் போதும். ஸ்டார்டிங்லேயே நம்ம தட்டு போட்டு மூடணும்னா ஒரு 25 நிமிஷம் தம்மில் இருக்கணும். இப்போ நம்ம ஆலு மட்டர் பிரியாணி வந்து 10 நிமிஷம் அப்படியே நம்ம வேக வச்சுருக்கோம். ஒரு ஹாஃப் பாயில் வந்துடுச்சு. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வேக வச்சோம்னா ஒரு 20 மினிட்ஸ் இருந்தால் உங்களுக்கு வெந்துடும். அரிசி அப்படியே ஒரு பாதி வேக்காடு வெந்து வந்துடுச்சு பாருங்க. மீதம் பாதி வந்து தம் ப்ராசஸில் வேக வைக்கணும்.
இப்போ இந்த பாத்திரத்து மேலே ஒரு தட்டு போட்டு மூடிட்டு மேலே ஒரு பாத்திரத்தில் சுட தண்ணியை வச்சு தம்மா வச்சிடுறோம். ஒரு 15 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இப்போ இதை கலந்து விட்டு பார்க்கலாம். நம்ம இடையே இந்த மாதிரி எடுத்து எடுத்து கலந்து விட்டோம்னா நமக்கு அடி பிடிக்காது. பாதி வேக்காடு வெந்திருக்கு, இன்னும் கூட கொஞ்சம் வேகணும். ஸோ கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம தட்டு போட்டு மூடி அகைன் தம்மில் வைக்கணும். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ மறுபடியும் தம்மிலேயே வச்சிடலாம். அந்த சுட தண்ணி எடுத்து மேலே வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதான், ஆலு மட்டர் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இது போல் ஒரு ஆலு மட்டர் தம் பிரியாணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Reethu's Kitchen ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆலு மட்டர் தம் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கும் எங்களுக்கு மறக்காமல் சொல்லுங்கள்.